அமெரிக்காவோட போர்ட்லாண்ட் விமான நிலையம் வழக்கமான பரபரப்போட இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. நிகழப்போற சம்பவம் தெரியாம விமானங்கள் அங்கேயும் இங்கேயும் நகர்ந்துகிட்டு இருந்துச்சு. நார்த் வெஸ்ட் விமான நிறுவனத்தின் கவுண்டர்ல ஒருத்தன் நின்னுகிட்டு இருந்தான். தனக்கான நேரம் வந்ததும் கவுண்டர்ல இருந்த நபரிடம் தன்னை டேன் கூப்பர் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிறான். சியாட்டில் அப்படின்ற ஊருக்கு செல்றதுக்கு டிக்கெட் கேட்கிறான். நிரம்பிய சீட்டுகளை பரிசோதித்து விட்டு கவுண்டரில் இருந்த நபரும் அவனுக்கு ஒரு டிக்கெட்டை கொடுக்குறாரு. டிக்கெட்டுக்கான தொகையை ரொக்கமாக கொடுத்து அதை வாங்கிக்கிறான். பயணிகள் அமர்ந்ததும் விமானம் வான்ல பறக்க தொடங்குது. விமானத்துல அவ்வளவா கூட்டம் இல்ல. பல இருக்கைகள் காலியா இருந்திருக்கு. ஹாலிவுட் ஜேம்ஸ் பாண்ட் படங்களின் வர ஹீரோவை போல டிப் டாப்பாக அமர்ந்திருந்தான் டேன் கூப்பர். பணிப்பெண்ணை அழைத்து கொஞ்சம் மதுவும் சோடாவும் ஆர்டர் செய்யறான். அவனோட வயது ஒரு நாற்பது இருக்கலாம். கோட் சூட்டுக்கு மேல மெல்லிய ரெயின் கோட் போட்டிருந்தான். விமானம் அதோட அதிக உயரத்தை அடைந்து பறக்க தொடங்குது. டான் கூப்பர் மீண்டும் பணிப்பெண்ணை அழைக்கிறான். இந்த முறை அவன் மது கேட்க அழைக்கல. பிளாரன்ஸ் ஷேப்னர் என்ற பணிப்பெண் அவன் அருகே வர்றா. அவள் கையில ஒரு துண்டு சீட்டை கொடுக்கிறான் டான் கூப்பர். யாரோ ஒரு நண்பருடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து அழைக்க சொல்கிறான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். துண்டு சீட்டை வாங்கி தன்னோட கைப்பைக்குள் போடுறா அந்த பணிப்பெண். இதை பார்த்த டான் கூப்பர் ரகசியம் சொல்றத போல ஷேப்னர் அருகே மெல்ல சாய்ந்து அவ காது கிட்ட கிசு கிசுக்கிறான். நான் வெடிகுண்டு வச்சிருக்கேன், அந்த துண்டு சீட்டை பிரிச்சு படிங்க. நான் வெடிகுண்டு வச்சிருக்கேன் அப்படின்ற வார்த்தையை பார்த்ததும் ஷேப்னர் வெலவெலத்து போறா. சீட்டை பிரித்து படிக்கிறா. அவன் சொன்ன விஷயத்தை தான் துண்டு சீட்டு சொன்னது. நம்புவதா வேண்டாமா அப்படின்னு அவளுக்கு தெரியல. அவளோட குழப்பத்தை கண்டுகொண்ட கூப்பர் அவளை தன் அருகே அமர சொல்றான். அவளும் எதுவும் பேசாம அவன் பக்கத்துல அமர்றா. கூப்பர் தன் கையில் வைத்திருந்த சூட்கேஸை வெடிகுண்டு தெரியும் அளவுக்கு திறக்கிறான். உள்ளே எட்டு சிறு உருளைகள் சிவப்பு நிறத்துல இருந்திருக்கு. அவற்றுடன் ஒயர்களும் இணைக்கப்பட்டிருந்திருக்கு. ஒயர்களுக்கு ஒரு பேட்டரி உயிர் கொடுத்து கொண்டிருந்தது. ரெண்டு லட்சம் டாலர் ரொக்கமா சில்லறை நோட்டுகளா வேணும். கூடவே நாலு பேராஷூட் கொடுக்கணும். விமானம் தொடர்ந்து பறப்பதற்கான எரிபொருள் சியாட்டில் விமான நிலையத்தில் இருக்கணும். இவையெல்லாம் நிபந்தனைகளா வைக்கிறான் டான் கூப்பர். டான் கூப்பர் வைத்த நிபந்தனைகளை கேட்டதும் அந்த பணிப்பெண்ணோட முகத்துல இருக்கிற சிரிப்பு அப்படியே மறைந்து ஒரு பரபரப்பு தொற்றிய முகத்தோட நடந்து விஷயங்கள் அனைத்தையுமே விமான ஓட்டிகளிடம் விவரிக்கிறாள் ஷேப்னர். சூழலை தெரிந்து கொள்ள அறையை விட்டு வெளியே வந்தாள். கூப்பர் எதுவுமே நடக்காதது போல ஒய்யாரமாக கூலிங் கிளாஸ் அணிந்து அமர்ந்திருந்தான். கீழே விமான நிலையத்துல காவல்துறை அதிகாரிகளும் புலனாய்வு அதிகாரிகளும் பரபரப்பாக விவாதிச்சுட்டு இருக்காங்க. முக்கியமான ஒரு முடிவு எடுக்கப்படுது. பணைய தொகைக்கு நார்த் வெஸ்ட் விமான நிறுவனம் தொடர்பு கொள்ளப்படுது. நிறுவனத்தின் இயக்குனர் டொனால்ட் நொரைப்புக்கும் தயக்கம் எதுவும் இருக்கல. பயணிகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதும் முக்கியமாக விமான நிறுவனத்தின் பெயர் கெட்டுவிடக்கூடாது என்பதுமே அவருக்கு முக்கிய கவலையாக இருந்திருக்கு. பணம் ஒரு பொருட்டாகவே இல்லை. டான் கூப்பர் விரும்பியபடி ரெண்டு லட்சம் டாலர் பணம் சில்லறை நோட்டுகள்ல தயாராகுது. டான் கூப்பர் கேட்ட எரிபொருள் தயாராகி ஓடுதளத்துக்கு வந்து நிறுத்தப்படுது. பணமும் தயாராகுது. அடுத்தது என்ன அதிகாரிகளுக்கு தெரியல. தெரிந்தவன் விமானத்தில் பெரும் நிதானத்துடன் அமர்ந்திருந்த டான் கூப்பர் மட்டும்தான். விமான ஓட்டிகளுக்கு நிபந்தனைகள் தயாராகிவிட்ட தகவல் சொல்லப்படுது. ஷேப்னர் டேன் என்ற பணிப்பெண் கூப்பரின் அருகே வந்து காதுல கிசுகிசுக்கிறார். கூப்பர் அதை கேட்டுட்டு லேசா சிரிக்கிறான். குழப்பங்களை தாங்கியபடி விமானம் சியாட்டிலை நோக்கி திசை திரும்புது. நிபந்தனைகளில ஒரு குளறுபடி ஏற்படுது. தெரிந்தே செய்யப்பட்ட குளறுபடிதான். கூப்பர் கேட்டிருந்த பேராஷூட்களுக்கு மிலிட்டரி பேராஷூட்களை தயார் செய்திருந்தாங்க அதிகாரிகள். கூப்பர் அவற்றை வேண்டாம் அப்படின்னு சொல்றான். சிறு பேச்சுவார்த்தைக்கு பிறகு சாதாரண பேராஷூட்கள் கொண்டு வரப்படுது. மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது மணி விமானம் சியாட்டலில் தரையிறங்குது. வழக்கமான இடத்தில் விமானம் நிற்கல. பயணிகளுக்கு மெல்ல நிலவரம் புரிய தொடங்குது. பணிப்பெண்கள் கூப்பரிடம் வந்து பேசுவதும் செல்வதுமாக இருப்பதை பயணிகள் கவனிக்கிறாங்க. தனியான இடத்துல விமானம் நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றான் கூப்பர். துப்பாக்கியில் சுடும் திட்டங்கள் இருக்கும் அப்படின்றதால ஜன்னல்கள் அடைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றான். ஜன்னல்களும் அடைக்கப்படுது. பணிப்பெண்கள் பயணிகள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் சூழலை விளக்கி சொல்றாங்க. நார்த் வெஸ்ட் விமான நிறுவனத்தோட மேலாளர் சாதாரண உடையில விமானத்தை நோக்கி வரார். அவர் கையில பணமும் பேராஷூட்ஸும் இருக்கு. விமானத்தோட சரக்கு பகுதி கதவு வழியாக உள்ளே கொடுக்கப்படுது. அடுத்து ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பிக்கிறான் கூப்பர். எல்லா பயணிகளும் பணிப்பெண்களும் வெளியேறலாம் அப்படின்ற உத்தரவு தான் அது. அப்போதான் எல்லா பயணிகளுக்கும் நிம்மதியே வந்தது. உயிர் தப்பியது அப்படின்னு எல்லாரும் இறங்குறாங்க. விமானம் காலியான பின் கதவு மூடப்படுது. விமான ஓட்டிகள் மற்றும் குழுவினரை அழைத்து அடுத்து பறக்க போகும் வழி மற்றும் செல்ல போகும் இடம் குறித்து ஆலோசிக்கிறான் கூப்பர். விமானத்துக்கான எரிபொருள் நிரப்பப்பட்டுக் கொண்டிருந்தது. வெளியே இருந்த புலனாய்வு அதிகாரிகள் உள்ள என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம காத்துட்டு இருந்தாங்க. மெக்சிகோவை நோக்கி விமானம் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றான் கூப்பர். மிக குறைந்த வேகத்தில் செல்லணும், பத்தாயிரம் அடி உயரத்தில் விமானம் பறக்கணும் அப்படின்னு சொல்றான். விமான ஓட்டிகள் இதுக்கு ஒத்துக்கல. அத்தனை உயரத்தில் குறைவான வேகத்துல போவதா இருந்தா எரிபொருள் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. மெக்சிகோவுக்கு நுழைய முன்னே எப்படியும் மீண்டும் எரிபொருள் நிரப்ப வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தீவிர ஆலோசனைக்கு பிறகு நெவேடா நகரத்தில் மீண்டும் மீண்டும் எரிபொருள் நிரப்புவது அப்படின்னு தீர்மானிக்கப்படுது. எல்லா விவரங்களும் விமான நிறுவனத்துக்கு தெரிவிக்கப்படுது. ஒரு விஷயத்துக்கு மட்டும் நிறுவனம் மறுத்தது. அது என்ன அப்படின்னா, விமானத்துக்கு சரக்கு ஏற்றப்படும் வழி விமானம் புறப்பட்டு வானேறிய பிறகும் திறந்திருக்கணும் அப்படின்னு கூப்பர் சொன்னான். அவருடைய திட்டம் ஓரளவுக்கு அவங்களுக்கு புரிய தொடங்குது. சரக்கு பகுதியின் படிகள் இறக்கிவிட்டபடி வானேறுவது விமானத்துக்கு பாதுகாப்புக்கு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு நிறுவனம் சொல்லுது. கூப்பர் எதுவுமே வாதாடல. சரக்கு பகுதியின் கதவு திறந்திருக்கும் வரை போதும் அப்படின்னு நினைச்சுக்கிறான். இரவு ஏழு நாற்பது மணிக்கு விமானம் மீண்டும் வானேறியது. மொத்தமாக விமானத்துல ஐந்து பேர் மட்டுமே இருந்திருக்காங்க. கூப்பர், இரண்டு விமான ஓட்டிகள், ஒரு விமான பொறியாளர், ஓர் உதவியாளர். சரக்கு பகுதியின் கதவு திறந்திருக்குது. கூப்பரிடம் பாராசூட்கள் இருக்குது. ஆகவே பணத்தோட விமானத்திலிருந்து பாராசூட்டின் உதவியோடு கூப்பர் குதிக்க போறான். திட்டம் தெளிவா இருந்துச்சு. அந்த திட்டத்தை எப்படி எதிர்கொள்வது அப்படின்ற அதிகாரிகள் ஒரு திட்டம் தீட்டுறாங்க. உடனடியாக திட்டம் செயல்படுத்தப்படுது. சியாட்டில் விமான நிலையத்துக்கு அருகே இருந்த ராணுவ தளத்திலிருந்து இரண்டு போர் விமானங்கள் பறந்து வானை வந்து அடையுது. கூப்பர் செல்லும் போயிங் விமானத்துக்கு மேலாக ஒரு போர் விமானமும் கீழாக ஒரு போர் விமானமும் பறந்துகிட்டு இருந்துச்சு. கூப்பர் எப்படி பார்த்தாலும் தெரியாத வகையில போயிங் விமானத்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள போர் விமானங்கள் கொண்டு வந்துச்சு. அவை அல்லாமல் மேலும் மூன்று விமானங்கள் சற்று இடைவெளி விட்டு முன்னும் பக்கவாட்டிலும் பறந்து கொண்டிருந்துச்சு. மொத்தமாக ஐந்து விமானங்கள் போயிங் விமானத்தை தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டிருந்துச்சு. கூப்பர் எப்படியும் வலைக்குள் விழுந்துடுவான் என நினைத்து அதிகாரிகள் காத்திருந்தாங்க. விமானம் வானேறியதும் விமான பணிக்கு இருந்த உதவியாளரை விமானிகளின் அறைக்குள் இருக்கும் குழுவோட போய் இருக்க சொல்றான் கூப்பர். குழுவை சேர்ந்ததும் விமானிகளின் அறைக்கதவும் மூடச் சொன்னான். உதவியாளர் பெண்ணுக்கு வேறு வழியும் இல்லை. அவளும் சம்மதித்து விமானிகள் அறைக்கு செல்றான். இரவு எட்டு மணி ஆன போது விமானிகளின் அறைக்குள் எச்சரிக்கை மணி ஒலிக்குது. சரக்கு பகுதியின் படிகள் இறக்கப்பட்டதற்கான எச்சரிக்கை மணி அது. என்ன நடக்குது அப்படின்றத குழுவினரால புரிந்து கொள்ள முடியுது. இரவு பத்து பதினைந்து மணி விமானம் இறங்கியதும் பரபரப்பாக புலனாய்வு அதிகாரிகளும் காவல்துறையினரும் விமானத்தை சுத்தி வளைக்கிறாங்க. துப்பாக்கிகளுடன் உள்ளே புகுந்து தேடுதல் வேட்டை நடத்துறாங்க. கூப்பர் உள்ள இல்ல. கூப்பர் குதித்து விட்டான் அப்படின்றதையே விமான தளத்துக்கு வந்த பிறகுதான் பிற விமானிகள் தெரிந்து கொள்றாங்க. கூப்பர் குதித்ததை எவருமே பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அதிகாரிகள் கடும் ஏமாற்றத்திற்கு உள்ளாகி இருந்தாங்க. அந்த சம்பவத்தை என்னவாக புரிந்து கொள்வதெனவும் எவருக்கும் தெரியல. ஐந்து விமானங்களின் கண்களிலும் மண்ணை தூவிவிட்டு டான் கூப்பர் மாயமாகியிருந்தான். கூப்பரை பற்றி உறுதியான தகவல் ஏதும் இல்லாத நிலையில பல வகை யூகங்கள் உருவாகுச்சு. இன்சூரன்ஸ் நிறுவன ஊழியர் ஒருவருடன் இணைந்து கொண்டு விமான நிறுவனத்துக்கு எதிராகவே கூப்பர் விமானத்தை கடத்தியதாக ஒரு யூகம், கூப்பரின் தோற்றத்தை கொண்ட பல பேரை பார்த்து உருவாக்கப்பட்ட யூகங்கள், போயிங் விமான நிறுவனத்தில் பணிபுரிந்த ஒரு ஊழியரே கூப்பர் அப்படின்ற ஒரு யூகம். ஆனால் எதையுமே நிரூபிக்க முடியல. பத்தாயிரம் அடி உயரத்திலிருந்து கடும் மழையில இருட்டுக்குள் குதித்த ஒருவன் காட்டில் விழுந்து இறந்திருப்பதற்கே சாத்தியங்கள் அதிகம் என வழக்கு முடித்து வைக்கப்படுது. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டுல ஒரு முக்கியமான தகவல் வெளியானது. புலனாய்வுத்துறையின் அதிகாரியான ஃப்ரெட் கட் என்பவர் பத்து வருடங்களுக்கு முன்பே கூப்பர் இறந்து விட்டான் என ஒரு ஊடக பேட்டியில கூறினார். அவருக்கு தெரிந்த ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவரை மார்லா கூப்பர் என்ற பெண் தொடர்பு கொண்டு அந்த தகவலை சொன்னதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதைத் தொடர்ந்து மார்லா தொலைக்காட்சிகளில் பேட்டி அளிக்கிறாங்க. அவருடைய உறவினரான லின் டாயல் கூப்பர் தான் டான் கூப்பர் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஊடகங்கள் பரபரப்படையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டுல அந்த சம்பவம் நடந்த போது மார்லாவுக்கு எட்டு வயசு. ஒரு விடுமுறை காலத்துல கூப்பரின் வீட்டுக்கு சென்றிருக்கையில அங்கு அவன் இன்னொரு உறவினரோட அமர்ந்து எதையோ தீவிரமாக திட்டமிட்டு கொண்டிருந்ததாக நினைவிருக்கிறதாக சொல்றாங்க மார்லா. பறவை வேட்டைக்காக சில நாள்கள் கூப்பரும் உறவினரும் சென்றதாக சொல்லும் மார்லா ரெண்டு பேரும் திரும்ப வருகையில கூப்பர் காயம் பட்டிருந்தான் அப்படின்னு கூறுறாங்க. அன்று அவன் வெள்ளை டிஷர்ட் அணிந்திருந்ததாகவும் அதில் காயம் கொடுத்த ரத்தம் இருந்ததாகவும் சொல்றாங்க மார்லா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மார்லாவின் தந்தை இருப்பதற்கு முன்னால கூப்பர் தான் விமானத்தை கடத்தியதாக சொன்னான் அப்படின்னு சொல்றாங்க மார்லா. இன்னைக்கு வரைக்கும் டான் கூப்பர் அமெரிக்க மக்களுக்கு ஒரு மாயாவி, அமெரிக்க அரசை தோற்கடித்த குற்றவாளி. ஒரு அரசையே ஏய்த்து தப்பியது மட்டுமில்லாமல் முழுமையாக வாழ்வை வாழ்ந்து முடித்து நிம்மதியாக இருந்திருக்கிறான் அப்படின்னா கூப்பரின் அசகாயம் அசாத்தியமானதே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி நிறைய வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணுன்ற சஜஷன் இருந்ததுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.